Exercise 2.5ல fourth sum, if modulus of z is equal to 3, show that அப்படின்னு சொல்லி ஒரு இன்இக்வாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி இன்இக்வாலிட்டி கொடுத்துருந்தாங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, modulus of z1 plus z2 less than or equal to modulus of z1 plus modulus of z2. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா less than or equal to modulus of modulus z1 minus modulus z2. ஓகேவா? இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி இருக்கிற சமெல்லாம் நம்ம சால்வ் பண்ணணும். இப்போ இந்த சென்டரில் இருக்கிற பார்ட்டு தான் இந்த இருக்கிற இங்கே சென்டரில் இருக்கிற பார்ட்டும். ஓகேவா? அப்போ இதை கம்பேர் பண்ணால் என்ன செஞ்சிடும்? Z1 என்ன, Z2 என்னங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ Z1ங்கிறது என்னது? இந்த Z தான் நம்ம Z1 எடுத்துக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி Z2ங்கிறது என்னது? இந்த போர்ஷன் 6 minus 8i. இப்போ Z1 Z2ங்கிறது என்னன்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம என்ன செஞ்சுக்க போகிறோம்? இந்த இன்இக்வாலிட்டியில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் எல்லாத்தையும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் Z1க்கு பதிலாக என்ன போட போகிறோம்? Z அப்படின்னு போட போகிறோம். மைனஸ் மாடுலஸ் ஆஃப் Z2ங்கிறதுக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? 6 minus 8i. ஓகேவா? Whole modulus less than or equal to நடுவில் இருக்கிற question z plus 6 minus 8i less than or equal to என்னது? இங்கே z1 modulus of z1, modulus of z1 என்னது? Modulus z plus modulus of Z2ங்கிறது என்னது? இந்த 6 minus 8i. ஓகேவா? இப்போ ஒரு ஒரு இதுக்கும் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதான். மாடுலஸ் ஆஃப் இசட்டுங்கிறது வேல்யூக்கு அங்கே கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. என்னது? 3ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே எங்கெங்கெல்லாம் மாடுலஸ் இசட் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்க போகிறோம்? 3ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? இங்கே 3 மைனஸ் இதுக்கு மாடுலஸ் எடுங்க. எப்போவுமே நம்ம ஒரு complex நம்பருக்கு மாடுலஸ் எடுப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம என்ன செஞ்சுக்க போகிறோம்? இங்கேயும் மாடுலஸ் எடுக்க போகிறோம். மாடுலஸ் எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 6 ஸ்கொயருங்கிறது 36 மைனஸ் ஆஃப் 8 ஸ்கொயருங்கிறது வந்து 64. ஓகேவா? Less than or equal to z plus 6 minus 8i less than or equal to இந்த மாடுலஸ் இசட்டுக்கு பதிலாக நம்ம என்ன செஞ்சுக்க போகிறோம்? 3 plus modulus of 6 minus 8iங்கிறதுக்கு பதிலாக ரூட் எடுப்போம் இல்லையா? அந்த இது 36, 6 ஸ்கொயருங்கிறது 36 ப்ளஸ் மைனஸ் 8 ஸ்கொயருங்கிறது 64. ஓகேவா? இப்போ இங்கே modulus of 3 minus root of 36 plus 64ங்கிறது என்னது? Root of 100 modulus less than or equal to நடுவில் உள்ள question z plus 6 minus 8i less than or equal to 3 plus இங்கே உள்ளது தானே இங்கேயும் இருக்குது. அப்போ இதுவும் ரூட் 100. ஓகேவா? இப்போ இதுக்கு ரூட் எடுக்க போகிறோம். மைனஸ் ரூட் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 10ன்னு கிடைக்கும். Less than or equal to z plus 6 minus 8i less than or equal to 3 plus 10. ஓகேவா? இப்போ 3 மைனஸ் 10ங்கிறது என்னது? மைனஸ் 7. மைனஸ் 7க்கு மாடுலஸ் எடுத்தீங்கன்னா என்ன ஆகிடும்? ப்ளஸ் 7 தான் கிடைக்கும். ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் மாடுலஸ்லேருந்து வரும்போது ஆன்சர் என்னவாக தான் இருக்கும்? பாசிட்டிவாக தான் இருக்கும். So plus 7 less than or equal to z plus 6 minus 8i less than or equal to 3 plus 10ங்கிறது 13. நம்ம வேணால் ஒன் மோர் ஸ்டெப்பாக வேணாலும் போட்டுக்க வேணாலும் போட்டுக்கலாம். 3 மைனஸ் 10ங்கிறது என்னது? மைனஸ் 7. அதை மாடுலஸில் போட்டிருக்கோம். இப்போ அந்த மாடுலஸில் வந்து வெளில எடுக்கும்போது என்ன ஆகிடும்? ப்ளஸ்ன்னு ஆகும். So 7 less than or equal to z plus 6 minus 8i less than or equal to 13. இப்போ கரெக்டாக இருக்கும் இல்லையா? ஒரு ஒரு ஸ்டெப்பாகவே போனால் கரெக்டாக தான் இருக்கும். அப்போ இந்த இதையும் அதையும் கம்பேர் பண்ணுங்கள். கொஷினையும் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. ஈக்குவலாக இருக்குங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எழுதிக்கலாம்.